போது போது போது.
ஆஃப் பண்ணிட்டுமான்னு கேளு.
இரு இரு இரு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன விளாடலடா? முடிச்சுட்டு விளையாண்டு முடிச்சிட்டிங்களா?
ம்.
நம்ம பின்னாடியே வருவாங்க. உன் பேர் நான் சொன்னேன்?
க- கனிஷ்.
கனிஷ். வீடியோ வந்துட்டு ஓகேவா?
ரெண்டு பேர், கவின், கனிஷ்.
கவின் யார்?
கவின் நானும் தான்.
கனிஷ் ஓ, ரெண்டு நீ தானா?
ரெண்டு பேர்.
சரி சரி, ஓகே, பாய் பாய் பாய்.
பை.
விளையாடுங்க விளையாடுங்க. முடிஞ்சிச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரவுண்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ். ஏழு கிலோ தாங்க கம்மியாக இருக்கேன். அது அதுக்கு மேலே கொஞ்சம் பெருசாக ஒன்றும் ஆகலை. இவங்க உட்காந்து பேசுகிறேன், டயர்டாக இருக்குது. சாய்ராமா வணக்கம். என்ன அத்தனை சப்போர்ட் உட்கார முடியாது. ஓகே. ஆ ஆமாம். மூத்த கலது
விட்றா தப்பு.
யூரின் பக்கம். ஆ தப்பு கரெக்ட். சாய்ராமா. அப்பா முருகா. சூரி தண்ணி வச்சிட்டேன்.
ம்.
குட் மார்னிங் சொன்னியா?
குண்டுமன்.
ம். வா.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி நைட்டு இட்லி தோ இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு மிளகு அவக்காய் பீன் கழுப்பு தக்காளி பொட்டேட்டோ பொட்டு பொட்டேட்டோ பொரி பொட்டேட்டோ பொரி கத்திரிக்காய் கோக்காய் அவக்காய் செக்க மிரப்பக்காய், கொத்தமல்லி கொத்தமல்லி. ஆ
பேசிட்டியா? ஓகே, எல்லாருக்கும் வணக்கம்.
ம்
வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. ஆனால் அந்த ஏழு கிலோ கீழே கம்மி பண்ண முடியல, அதே தான் மெயின்டைன் ஆகுது. சரி, அது வரைக்கும் மெயின்டைன் ஆகுதுன்னு வச்சுக்கிறேன். இன்னைக்கு டேட் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன்.
எ
முப்பத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. நான் கரெக்டு. இப்போ தப்பாக சொல்லுவான் பாருங்க, நீ சொல்லு.
எடப்பத்தன்னு
தப்பு
வாய் மூடு வாய். எடப்பத்தன்னு
தப்பு.
ஏய் தாத்தி ஓட்டி எடப்ப எடப்பத்தன்னு ஏய்
சரி, நீ சொல்லிட்டு கண்ணை மூடி சொல்லிட்டு, கண்ணை மூடி சொல்லிட்டு, கண்ணை மூடி சொல்லு. என்ன? இல்லை இல்லை, நான் தண்ணி குடிக்க போகிறேன். சரி, கண்ணை மூடி சொல்லு. ஆ
எடப்ப எடப்பத்தன்னு கொன்னு கொன்னு
ஆ சரி சொல்லு.
கொன்னு கொன்னு எடப்பத்தன்னு அஞ்சு ஒன்று ஏழு எடப்பத்தன்னாலு
இருபத்தி ஒன்று. ஆ ஆ ஆ
சிவா சிவா.
செவ்வாய்க்கிழமை. நான் கரெக்டாக சொல்லிட்டேன், தப்பாக சொல்லிட்டேன், பரவாயில்ல. முடி கட் பண்ண பார்க்குறேன், முடி கட் பண்ண டைமே கிடைக்க மாட்டேங்குது.
ஏய்
ஏன் இந்த பக்கம் என்ன? ஏ கழுத்து வலி, கழுத்து வலி, கழுத்து வலி, கழுத்து வலிக்கும். சரி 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 சரி, கழுத்து வலிக்கும் வலிக்கும்.
பாபு பொட்டு தலை என்ன
ஆ ஓ தலை சரி செடி தோசை செடி தோசை துமுசையா அவன் பொட்டு தலையில் விட்டுச்சா நட்டான்.
பட்டு
ஓகே, நாளைக்கு வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் பக்கத்தில் ஒரு கோவிலில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது.
தலை ఎంత వచ్చింది.
பைக்கில் போகிறதா, பஸ்ஸில் போகிறதா, ட்ரெயினில் போகிறதா தெரில. நாளைக்கு மழை, நம்மளுக்கு வந்து பைக்கு தான் சல்லுன்னு போயிட்டு வந்துடுவேன். மழை இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் கஷ்டம், எப்படின்னு தெரில. மழை இருந்துச்சுன்னா ப்ரோக்ராமும் நடக்காது, காசும் கிடைக்காது, அது ஒரு பிரச்சனை. ஒரு ரெண்டாயிரம் தரேன்னு சொல்லிக்கிறாங்க, போயிட்டு வரேன் நான். ஐநூறுரூவா பெட்ரோல்லாம் கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏதோ ஒரு செலவு. பெட்ரோல் போடலாம், சூரிக்கு எதனா இது வாங்கி தரலாம், யூரின் பேக்கு கீரின் பேக்கெல்லாம் வாங்கலாம் இல்லையா? ம் சரி, இட்லி வாங்கி தரலாம், பூரி வாங்கி தரலாம், போண்டா வாங்கி தரலாம். இல்லை சூரி? ஆ அம்மா ஒன்று என்னன்னு கூப்பிடுவாங்க?
கவன்ரா பாபு
இல்லை, என்னன்னு கூப்பிடுவாங்க?
தோன்னு கோன வாயு சும்மா வாய் சும்மா
என்னன்னு கூப் என்னன்னு கூப்பிடுவாங்க? நான் கேட்டது தப்பா? அம்மா என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
சோறு கண்ணா சோறு கண்ணா
ஆ சூரி கண்ணான்னு கூப்பிடுவாங்க. அப்பா என்னன்னு கூப்பிடுவாரு?
ஏய் ஜோட், ஏய் ஜோட்ரி,
எப்படி எப்படி?
ஏய் ஜோட்ரி,
ஏய் சூரி, ஏய் ஏய் சூரி, அம்மா.
சூட்ரி கண்ணா.
அதாங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு வித்தியாசம். ஆனால் எங்கள் அப்பா கடைசியில் வந்து சாவுறப்போ வந்து அந்த நவர நவர கூட முடியல. சூரி இங்கேருந்து நவுந்து போயிட்டு இங்கே உக்காந்துட்டான். அந்த படிக்கட்டு இறக்கிறதுக்குள்ள சூரி பட்ட பாடு இல்லை. சூரி எப்படி வலிச்சுது பின்னாடி, எப்படி கத்துன நீ?
ஆ
பயங்கரமாக கத்துனான் சூரி. இருந்தாலும் நானும் ஒய்ஃபும் ஒரு பாய் போட்டு தான் ஒரு ஸ்டெப்பு இங்கே இறக்கணும். அதுக்குள்ளே உயிராக போச்சு சூரிக்கு. எங்கள் அப்பா வந்து கடைசி ஸ்டேஜ், சாகிற ஸ்டேஜ், ஒரு ஒரு நாள் முன்னாடி அங்கேருந்து அந்த கட்டில் வந்து தர தர தரன்னு இழுத்து இந்த பக்கம் வச்சுட்டு இவனை இந்த பக்கம் வச்சு சூரி வந்து எங்கள் அப்பா கை குத்தான். எப்படி கை குத்த? அப்பா கை எப்படி இருந்துச்சு? அப்பா கை எப்படி இருந்துச்சு?
கொட்டி கை,
குட்டியாக சாஃப்டாக இருந்துல்ல. அதான் எங்கள் அப்பா வந்து சூர்யா கடைசியாக தொட்டு பார்த்தது.
ஆ பக்கை கொட்டி கை, கொட்டி கை.
எனக்கே கொஞ்சம் கஷ்டம். அந்த அந்த வீடியோ எனக்கே பார்க்கறதுக்கு மறுபடியும் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கிளிப்பிங்ஸ் இருக்கான்னு பார்க்குறேன். அந்த வீடியோ எனக்கு பாருங்களேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எங்கள் அப்பா சுத்தா முடியலனா கண்ணு மட்டும் இப்படி பார்க்குது எங்கள் அப்பாவை. சூர்யா எங்கள் அப்பா பார்த்து சிரிக்கிறான். அந்த கடைசி ஒரு நிமிடங்கள் இருக்கு இல்லையா, வாழ்க்கையில் யாருக்கும் அந்த மாதிரிலாம் வரக்கூடாது. எங்கள் அம்மாவுக்கும் அந்த ஃபீலிங் இருக்கலாம், எங்கள் அப்பாவுக்கும் அந்த ஃபீலிங் இருக்கலாம். ஒரு முடியாத பையனை விட்டு போகிறோமோ சொல்லிட்டு அந்த மனசுக்குள்ளே இருந்திருக்கலாம். ஆனால் என்ன பண்ண முடியும் அவங்களால சொல்லுங்கள்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இவன் என்னடான்னா என்னை திட்டுறான், நாயின்றான், ஏயின்றான், போடான்றான், வாடான்றான்.
ஹே ஹே ச ப ப ப.
இல்லை நான் என்ன பண்ணேன்? ஆ இரு, மெசேஜ் வருதா பாரு.
ஹே ஹே ப ப
இல்லை இல்லை, ம் இதுதான் உலகம். ஒரு சாதாரண ஒரு இப்போது ஒரு நான் வீடியோவில் இருக்கிறேன்.
ப ப
இப்போ நான் பால் வாங்க போயிருந்தேன் காலையில். ஒரு வயசான ஒரு பெரியவர், நீங்கள் நிறைய வாட்டி அந்த வீட்டில் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ப ப.
அடுத்த வாட்டி காமிக்கிறேன். கோயில் வாசலில் உட்காந்துருப்பாரு, தடி வச்சுன்னு உட்காந்துருப்பாரு. இன்றைக்கி அவருக்கு நான் ஒரு பத்து ரூபா கொடுத்தேன். நான் அந்த கடைக்காரர் சொன்னார், ஏங்க அவர் பத்து ரூபா கொடுத்தா நேராக ஒயின் ஷாப் போய் குடிக்கிறாருங்கன்னு. இவரான்னு கேட்டேன். இவரை தாங்க போய் குடிக்கிறாரு. யாருங்கன்னு கேட்டால் அவர் சொந்த வீடெல்லாம் இருக்கான், பசங்க தெத்தி விட்டாங்களாம். ஒரு காலத்தில் பெரிய ரவுடியாக அவர் ரவுடியாக இருந்து ரொம்ப வயசாகி கூனி குறுகி இப்போ ஆடி ஆட்டம்னு வரங்கிட்டலாம் காசு பிச்சை கேட்டுன்னு இருக்காரு. சத்தியமாக எனக்கு தெரியாது. அவர் சொன்னோன்னா பகிலுன்னு ஆயிடுச்சு. இவங்கன்னா பக்கத்தில் தான் பெரிய பெரிய அவங்க பசங்களாம் வெல் செட்டில் இருக்காங்களாம். ஒரு பெரிய ரவுடியாக இருந்தவர் கடைசி காலத்தில் நான் அந்த அவரை நான் வீடியோவில் காமிக்கிறேன். அவர் நான் இருந்தாலும் பத்து ரூபா கொடுத்துட்டேன். அவர் கடைக்காரர் சொல்கிறாரு, இனிமேல் நீங்கள் காசு கொடுக்காதீங்க, காசு கொடுக்குற பதில் இட்லியோ பொங்கலோ வா இதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. சரி வந்துட்டேன். இப்போ காலைல பார்த்து நான் பத்து ரூபா கொடுத்துட்டேன். அந்த பேரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க பழைய வீடியோவில்.
அடுத்த வாட்டி டக்குன்னு வீடியோ எடுத்துறேன் நான். இருங்க. ஒரு காலத்தில் பயங்கர ரவுடி, எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் கடைசி காலத்தில் ஆடி அடங்கி ஒடுங்கி போன சொல்லிட்டு அவர் உதாரணம் நான் நினச்சிக்கினேன். இல்லை ரொம்ப தப்பாலாம் பண்ணுவாராம் அவர் லேடிஸ் கிட்ட. அவர் சொன்னார் ஒரு கடைக்காரர். அவர் கிட்டத்தட்ட இந்த கடைக்காரர் இந்த ஒரு இந்த ஏரியாவில் இந்த ஆதம்பாக்கம் அந்த ஏரியா நாற்பது வருஷம் இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு இதை பற்றி தெரியுது. நம்ம இந்த ஏரியா வந்து இருபது வருஷம், இருபதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. இருபத்தி நாலு வருஷமா
Bra, bra, hey, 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 bra, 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 hey, sh, bra, bra,
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது.
bra, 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 hey, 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 bra, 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 hey, bra.
நான் மாடு நான் மாடுறேன் பார்த்துங்க. டே தம்பியே, நான் மாடுறேன், நீ யாரா சொல்றா? தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டு வச்சி, தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி. எங்கடா கொட்டாங்குச்சியை காணோம்? நாளைக்கு கொட்டாங்குச்சி எடுத்துன்னு வர சொல்லியிருக்கிறாங்க.
வெள்ளைய வெள்ளைய
நானா நாளைக்கு வந்து அந்த என்ன சாங் சொல்லிட்டாங்க அந்த ஆர்கனைசர்.
பாபு போனிக்கத்தம்.
ஆ அப்படின்னு நான் ஞாபகம் சொல்லு, நான் எடுத்துன்னு போனோன்னா தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி ஒரு பாட்டு, பல்ல இழிக்கிறவ அது ஒரு சாங்கு, அப்புறம் எங்கள் தலை எங்கள் தலை டிஆரு மூணு சாங்கு, அப்புறம் வந்து இன்னொரு சாங் சொன்னாரே பல்ல இழிக்கிறவ எங்கள் தலை எங்கள் த நாலு பாட்டு நீங்கள் பண்ணனாரு. நான் சொன்னேன் சார் நாலு பாட்டுக்கெல்லாம் பண்ண முடியாது, காஸ்டியூம் இருக்கிறது ரெண்டு, ஒன்று வந்து பல்ல இழிக்கிற சாங் காஸ்டியூமு, ஒன்று எங்கள் தலை காஸ்டியூமு, ஒன்று பிளாக் அண்ட் பிளாக். நான் தட்டி பார்த்தேன் அவ்வளோதான் சார். நான் இல்லை சார் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாட்டு பண்ணுறேங்க, லுக் லைக் யாருமே வர்றதில்லை, நீங்கள் மட்டும்தான் வரீங்கன்னு. அவன் நான் மட்டும் தான் லுக் லைக்கில் போகிறேன் டி ராஜேந்தர் மாதிரி, வேறு யாரும் வரலன்னு சொன்னார். எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் வராரு பாடுறாருன்னு சொன்னாங்க. இருந்தால் அந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? சரி இப்போதைக்கு பாய் சொல்லிட்டு
Bye. I two two.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபோன் எடு பார்க்கலாம், தட்டாமல் உடஞ்சிரும். நூறு வாட்டி எடுத்து டப்பு டப்புன்னு எடுத்துரும். என்ன நானே எடுத்துக்கிறேன் நானே எடுத்துக்கிறேன் நானே எடுத்துக்கிறேன். அது என்ன ஆகிடுது, சூரியன் எடுக்கிறப்போ இந்த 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 இடம் இந்த இடம் டப்புன்னு பட்டுது குழால. என்னடா குழா எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது இந்த இரும்பு குழா இதில் பாருங்க, இந்த இரும்பு குழா பக்கம் தான் நான் வச்சுருக்கேன்.
வாட்டம் இந்த பாபு
எடுக்க டங்குன்னு பட்டுருது. பாய்
டூல வாட்டம் மெத்த வாட்டம்.
பாய் சொல்லு, பாய். சரி பாய் சொல்லு.
I two two இந்த பாத்தம் இந்த எட்டி பார்க்கணும்.
அப்பால ஆ சரி பாய் bye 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 bye.
Bye.